வணக்கம் நண்பர்களே, நான் வந்து ஜிவிஆர் பேங்க் லோன் சர்வீசஸ் திருப்பூரிலிருந்து குணசீலன் பேசுகிறேன். இப்போ நம்ம நிறுவனம் ஜிவிஆர் பேங்க் லோன் சர்வீசஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10 வருடங்களாக திருப்பூரில் வந்து மக்களுக்கான சேவையை வந்து ஆற்றிட்டு இருக்கிறோம். வங்கி கடன்கள் வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அந்த பேங்க் லோன் சர்வீசஸ் வந்து நாங்கள் ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் பேங்க்கு, ஆக்சிஸ் பேங்க்கு, ஹெச்டிஎஃப்சி போன்ற பேங்க்கு, நான் பேங்கிங்கில் home first finance company, Aptus home finance, Aadhaar housing போன்ற நிறுவனங்களையும் மக்களுக்கு லோன் வாங்கி தர்ற ஏஜென்சி வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு 10 வருடங்களாக வந்து நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் வந்து நான் என்ன விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம நிறுவனம் GVR home services, GVR loan services நிறுவனம் என்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா, மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகத்தான் சில விஷயங்களை பண்ணிகிட்ருக்கோம். என்ன அப்படின்னா, எல்லா மக்களுக்கும் பார்த்திங்கன்னா கடன் தேவை, லோன் தேவை வந்து அதிகமாக இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்களோட கமிட்மெண்ட் வந்து நிறைவேற்றிக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து லோன் தேவைப்படுது. ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், படிப்பு, ஒரு பில்டிங் கட்டுறது, இல்லை ஏதாவது பொருட்கள் வாங்குறது, ஏதோ ஒரு மிஷினரி வாங்கணும், எஜுகேஷன் போன்ற நிறையா விஷயங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை வந்து கரெக்டான இடத்துல வாங்க தெரியாமல் ஒரு தவறான ஆட்களை நம்பி ஏமாந்து இல்லை ப்ரைவேட் ஃபினான்ஸில் போய் வாங்கியோ அவங்க வந்து பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகுறாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் மக்களுக்கு கரெக்டான ஒரு அட்வைசர் தேவை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாங்கள் கையில் எடுத்துருக்குறோம். இப்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஆலோசனை வேணுமானாலும் எங்கள் நம்பர் வந்து 99945555621 அப்படிங்கிற நம்பர் ஸ்க்ரோலிங்கில் நாங்கள் கொடுத்துருப்போம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம ஆஃபீஸ்க்கு நேரடியாக வரலாம். வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் சரி, இப்போது உங்களுடைய தனிநபர் வருமானத்தின்படி எவ்வளோ லோன் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு லோன் எவ்வளோ வாங்க முடியும், ஒரு லோன் வாங்குறதுக்கு என்னென்ன தேவைப்படும், ஒரு லோனை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, ஒரு தொழில் துவங்குறதுக்கு முன்னாடி பேங்கிங்கை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற முழு தகவல்கள் சப்போர்ட்டை வந்து நாங்கள் இலவசமாக தந்துட்டுருக்கோம். நீங்கள் தேவைப்படுற ஆலோசனைகள் வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு அதை நீங்கள் கரெக்டாக செயல்படுத்துனீங்கன்னா லைஃப்பில் பெரிய சிக்கல்களில் தப்பிச்சு கரெக்டாக வந்து பேங்கை யூஸ் பண்ணி உங்களுடைய முக்கியமான நேரங்களில் உங்கள் பொருளாதார தேவைகளை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ஆலோசனை வந்து நாங்கள் இலவசமாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இது போக நம்ம நிறுவனம் பார்த்திங்கன்னா திருப்பூரில் 60 அடி ரோடு, பிஷப் ஸ்கூல் ரோட்டில் துளசி ஃபார்மசி பக்கத்தில் நம்ம நிறுவனம் வந்து 10 வருடங்களாக இயங்கிட்டு இருக்கு. நம்ம வந்து housing loan, home loan, housepurchase, mortgage loan, போன்ற எல்லா விதமான ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட லோன் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் லோனும் பண்ணிகிட்ருக்குறோம், பர்சனல் லோனும் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் எங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதற்கு முன்னாடி லோன் தேவைப்பட்டாலும் சரி, இனிமேல் நீங்கள் ஒரு ஐடியா பண்ணணும், லோன் எதிர்காலத்தில் நம்ம வாங்கணும், அதற்கு எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அடிப்படையாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நேரில் வாங்க. இலவசமாக எந்தவித முன்பணமும் இல்லாமல் இனிஷியல் சர்வீஸ் சார்ஜ் எதுவுமே நாங்கள் வாங்குறதில்ல. இலவசமாக உங்களுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளும் நாங்கள் தர்றோம். நம்ம GVR bank loan services நிறுவனம் பார்த்திங்கன்னா திருப்பூரில் 10 வருடங்களாக இயங்கிட்டு வந்துட்டுருக்கு. 10 வருடங்களாக பல நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வந்து நாங்கள் லோன் வாங்கி கொடுத்துருக்குறோம், கடன் சேவை செஞ்சுருக்கிறோம். அந்த சேவை மூலமாக இப்போ வரைக்கும் கான்டாக்டில் இருக்கிறாங்க. நல்ல விதமாக வந்து அவங்களுடைய பிஸ்னஸ், அவங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்க வந்து நம்ம சர்வீஸை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லா மக்களும் உங்களுக்கு தேவைப்படும் போது என் நம்பர் வந்து ஸ்க்ரோலிங்கில் கொடுக்குறேன். திருப்பூர் மக்களாக இருந்தால் நீங்கள் நேர்லேயே வரலாம். இல்லை அதர் ஏரியா கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்துடைய மக்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ப்ரூஃப்ஸ் அனுப்பியும் கூட உங்களுடைய தேவைகள் என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்கலாம். இந்த நம்பர் நான் கொடுத்துருக்க நம்பரே வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி நீங்கள் கேட்கலாம். கேட்டு எங்கள் ஆலோசனைகளை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த சேவையை வந்து நீங்கள் முழுமையாக பயன்படுத்துனீங்கன்னாவே நீங்கள் ஒரு இக்கட்டான நிலைமையில் தேவையில்லாத சிக்கலில் நீங்கள் சிக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதற்கு நம்ம என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அது அக்ரிமெண்ட்டெல்லாம் எப்படி வாங்குறது, இனிஷியல் எப்படி கொடுக்கறது, பணமாக கொடுக்குறதா, செக்காக கொடுக்குறதா, ஒரு வீடு வாங்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது, இல்லை ஒரு வீடு எந்த மாதிரி பகுதியில் நம்ம வாங்கலாம் போன்ற எல்லா விதமான சர்வீசஸும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த ஆலோசனைகள் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இப்போ நம்ம ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கம்பெனி ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டிங்கும் பண்ணிகிட்ருக்கு. அதனால் நீங்கள் திருப்பூர் பகுதியில் இருக்கிற எந்தெந்த பகுதியில் எவ்வளோ வரைக்கும் லோன் கிடைக்கும் போன்ற தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலுக்கு நீங்கள் ஒரு தனி நபராக இருந்தால், நீங்கள் வேலைக்கு போகிற நபராக இருந்தாலும் சரி, அந்த சம்பளம் வந்து அக்கௌண்ட்டில் வந்தாலும் அக்கௌண்ட்டில் வரலினாலும் பணம் பெற்று தரப்படும். லோன் வந்து வாங்கிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கும் வந்து லோன் தந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த இன்கம் ப்ரூஃப் நம்ம கொடுத்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லோன் வாங்கி தர்றோம். இப்போ உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும், வங்கி கடன் சம்மந்தப்பட்ட எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் தவறாமல் எங்களுக்கு நீங்கள் கூப்பிடலாம். கூப்பிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி திருப்பூர் பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நேர்லேயே வரலாம். ஆஃபீஸ் வந்து பிஷப் ஸ்கூல் ரோட்டில் 10 வருடமாக இருக்குது. துளசி ஃபார்மசி பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருக்குது.
இப்போது இந்த வங்கி கடன் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா தவறான ஒரு ஃபினான்சியல் எஜுகேஷன் இல்லாமல் தவறான பரிவர்த்தனை மூலமாகவோ இல்லை வெளியில் போய் ப்ரைவேட்டில் லோன் வாங்கி உங்கள் பிஸ்னஸை நீங்கள் செஞ்சாவோ வந்து சிக்கலில் மாட்டிக்குவீங்க. அந்த சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு இப்போ இருந்தே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம அந்த வங்கியை பயன்படுத்துறது, வங்கி எடுக்கிற சேவைகள், அரசாங்கம் நமக்கு வங்கி மூலமாக நிறையா சேவைகள் பண்ணுறாங்க. அதை எப்படி நம்ம சரியாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தும் இலவசமாக நாங்கள் தருகிறோம். மறக்காமல் உங்களுக்கு தேவைப்படும் போது கண்டிப்பாக இந்த நம்பருக்கு 9994555 621 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வரலாம். நன்றி, வணக்கம்.